நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா விற்பனை பதிவு வந்து பார்த்திங்கன்னா கிடையாதுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷலான வீடியோ தாங்க. ஒரு மாடு வந்து பார்த்திங்கன்னா மூன்று கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா ஈன்றிருக்குதுங்க. அதுவும் ஆயிரத்தில் ஒரு மாடு தாங்க இந்த மாதிரிலாம் கன்று ஈனும். ரெண்டு கன்று கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிகமாக பார்த்துருப்போம். மூன்று கன்றுலாம் நம்ம வந்து பார்த்துருக்கிறது ரொம்பவே கஷ்டம்தாங்க. தென்காசி பாப்பாங்குளம் அடுத்த உள்ள துப்பாங்குடி என்ற ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாடு மூன்று கன்றுகளும் ஈன்றிருக்குதுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு கிடாரி கன்றுகளும் ஒரு காளை கன்றும் ஈன்றிருக்குதுங்க. மாடு மூன்று கன்றுகளுமே வந்து பார்த்திங்கன்னா நலமாக இருக்குதுங்க. கன்றுகளையும் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு குறையுமே இல்லாமல் சூப்பராக பிறந்திருக்குதுங்க. மூன்று கன்றுகளும் அவ்வளோ அழ அருமையான கன்றாக இருக்குதுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா மூன்று கன்றுகளுமே எந்த சிரமமும் இல்லாமல் இயற்கையாகவே கன்று ஈன்றுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி கிராஸ் சினை ஊசி தாங்க போட்டிருக்கிறாங்க. மூன்று கன்றுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி கன்றுகள் தாங்க. அவங்க சொல்லியிருக்காங்க, எங்கள் மாட்டை வந்து நாங்கள் எங்கள் சொந்த குழந்த மாதிரி பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உண்மையாலுமே வந்து பார்த்திங்கன்னா அபூர்வம் தாங்க. மாட்டை நேசிக்கிறவங்களும் ரசிக்கிறவங்களுக்கு மட்டும்தாங்க இதோட சந்தோஷம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஒரு மாடு கன்று ஒரு கன்று என்றாலே நம்மளுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். மூன்று கன்றுகள் இருக்குங்க. மாட்டோட உரிமையாளர் வந்து பார்த்திங்கன்னா முழு அனுபவத்தையும் வந்து பார்த்திங்கன்னா பகிர்ந்துக்கிறாங்க. எப்படிலாம் பராமரித்தோம், என்னென்ன பண்ணோம் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். King farms யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
நீங்க என்ன நினைச்சீங்க? ஐயோ நம்ம மாடு ரெண்டு கண்ணுட்டி போடு
ஏன்னா ரெண்டு கண்ணுட்டிலாம் போடுறது அப்படின்னு ரெண்டாவது காலை பிடிச்சி இழுத்து போட்டுட்டேன்.
க- இழுத்து போட்டீங்க.
போட்டு அதை தொடச்சி குடிக்கல. அடுத்தாலையும் ஒரு சவுண்ட் விட்டுச்சு மாடு.
ஆ
அடுத்தால ஒரு யூரின் பையன் இருந்துச்சு.
சரிங்க.
அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தா அடுத்து ஒரு கண்ணுக்குட்டி கால் வருது.
அடுத்தல ஒரு கண்ணுட்டி கால் வருதுண்ணே.
ஆமாம்,
அப்போ நீங்க அப்போ என்ன அந்த டைம்ல நீங்க என்ன யோசிச்சீங்க?
நாங்கள் நினைக்கல. அதாவது என்ன இப்படி மூணு கண்ணுக்குட்டி திடீர்னு போட்டுருதே என்ன அப்படின்னு தான் யோசிச்சேன்.
அப் யோசிச்சீங்க. அப்போ நீங்க ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பீங்க நம்ம.
ஆமாம் ஆமாம்,
சரிங்க. அப்போ பாத்தீங்கன்னா இப்போ வந்து வெளிய இருந்து எல்லாரும் வந்து இந்த மாடை பார்த்துருப்பாங்களேண்ணே?
நாங்கள் சொல்லலை யாருக்கும்
நாங்க சொல்லல,
ஆ
தெரியாது வேற ஆளுக்கு.
திருஷ்டி ஆயிரம்னு அதிசயமும் யாருக்கும் சொல்லல. சாப்பிட்ட மட்டும் தான் சொல்லியிருக்கோம். வேற
ஓ, சாட்டை மட்டும் தான் சொல்லி, ஆ
தானே ஊசி போட்டாங்க, அதனால அவங்கள்ட்ட மட்டும் சொன்னோம்.
அவங்கள்ட்ட மட்டும் சொன்னோம். வேற
ஊசி போடுற ஆள் மட்டும் தான் சொல்லியிருக்கீங்க,
ஆமாம்,
பக்கத்துல சொல்லல.
சொல்லலை.
சொல்லலை.
திருஷ்டி ஆயிரம் தான்.
ஸோ டிஷ்டியாருன்னு சொல்லலை.
ஆமா,
ஆ
சரிங்கய்யா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஐயா இப்போ பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டி மூணு கண்ணுட்டி இருக்கு சரிங்களா? இந்த மூணு கண்ணுக்குட்டிக்கும் அந்த மாட்டில் பால் இருக்குங்களா?
பால் இருக்கு சார்.
பால் இருக்கு. ஓகே, இருந்துச்சு இருந்துச்சு.
ஒன்றரை போய் பத்து லிட்டரு, அஞ்சு அஞ்சு லிட்டர் இருந்துச்சு. அஞ்சா ஆமா இருந்துச்சு.
இனிமே கண்ணுட்டிக்கே ஃபுல்லாக விட்டுருங்க,
நாங்கள் கண்ணுட்டி தான் வளர்க்க போகிறோம்.
இனிமே கண்ணுட்டிக்கே விட்டுருவோம், நாங்கள் கறக்க மாட்டோம்.
நாங்கள் கறக்க
கண்ணுட்டி தான் ஃபுல்லாக வளர்க்க போறீங்க.
ஃபுல்லாக
ஏன்னா ஒரு கண்ணுக்குட்டியோட குடல் அமைப்பு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் அது வந்து புல் சாப்பிட முடியாத ஒரு குடல் அமைப்பு.
ஆமாம் ஆமாம்,
ஃபுல்லாக பால் மட்டும் தான் கொடுக்கணும் சரிங்களா? நீங்கள் நல்லா கண்ணுட்டி ஃபுல்லாகவே பால், இனிமே ஃபுல்லாகவே கண்ணுட்டி பால் விட.
கண்ணுட்டி தான் நாங்கள் வளர்க்க போகிறோம்.
ஃபுல்லாக கண்ணுட்டி தான் பால் வரும்.
ஆ சரிங்க. உங்கள் வீட்டில் உங்கள் பசங்க எதுவும் சொன்னாங்களா? அண்ணன் மாதிரி எதுவும் சொன்னாங்களா? மூணு கண்ணுட்டி போட்டோன்னா என்ன சொன்னாங்க?
அவங்களும் வளர்க்கணும் தான் சொன்னாங்க.
வளர்க்கணும்னு சொன்னாங்க. இல்லை, அவங்க நீங்கள் சொன்னது என்ன சொன்னாங்க?
நல்ல
ஒரு அதிசயமா இருக்கு அப்படின்னு சொல்லி எதுவும் சொன்னாங்க?
ஆமாம் ஆமாம்,
ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க.
எங்களுக்கு ரெண்டு பையன் ஒரு பொண்ணு. ஆமா, சந்தோஷம் பட்டுப்பாங்க.
நானே. சரிங்க சரிங்க.
மூணு கண்டு போட்டோம்னா திடீர்னு எங்கேயுமே போட்டது இல்லைல்ல.
ஆமாம் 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 ஆமாம்.
நைட்டு ஒரு மணிக்கெல்லாம் பன்னெண்டு மணிக்கு தூக்கம் சந்தோஷத்துல
ஒரு மணிக்கலாண்ணே
நைட்டுல
தூக்கம் வந்திருக்காது. விடிய விடிய முடிச்சுட்டு
தூக்கமே வந்திருக்காது,
விடிய விடிய தூங்கலை
தான் இருந்தோம்.
விடிய விடிய தூங்கலாண்ணே.
தூங்கலை.
சரிங்க. நல்ல நல்ல மாடை நல்லா கவனிச்சிக்காங்க. நல்ல மாடை.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். King farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.